இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அம்மா பயங்கரமாக அடிச்சுறாங்க. இந்த மாதிரி விஜயை தேடி எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்கா வந்து எதுவும் செய்ய முடியல. அங்கேருந்து நம்ம காவேரி கிளம்பி போகிறாங்க. இதை வந்து நிவின் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிவின் வந்து என்ன காவேரி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நீ இப்படி போகிறையே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி ஒரு ரெடி பண்ணி தங்குறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. நிவின் வந்து ராயினை போயிட்டு நல்லா பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் உன்னைய மேரேஜ் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா பசுபதி எங்கே இருக்காருன்னு கறந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பசுபதி எங்கே இருக்கிற விஷயத்தை கேட்டு தான் வந்திருப்பாங்கன்றது ராகினிக்கு தெரிஞ்சோன்னே ராகினி உஷாராக ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து பசுபதி ராகினிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போ விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு, இன்னும் வந்து காவேரி வந்து சும்மா இருக்க மாட்டா, எப்படின்னாலும் நம்மளை தேடுறதுக்கு வலை வீசி இது பண்ணுவான், பேசாமல் நான் இங்கே இருக்குது சரிப்பட்டு வராது, எங்கேயாச்சும் நான் ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. ஆனால் காவேரி பார்த்தோம்னா எல்லா விஷயத்திட்டையும் தாத்தாட்ட சொல்கிறாங்க. தாத்தா வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா வந்து காவேரி நீ இங்கே வந்து இருன்றாங்க. இல்லை நான் விஜயோட மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.